திருமாலின் சோலை அப்படிங்கிற பெயர் வர காரணம் என்ன அப்படின்னு ஒரு அருமையான காரணம் கேட்டீங்க.
ஆமா, அதான் அதான் கேள்வி, சொல்லுங்க.
என்ன அப்படின்னா, யமதர்மனாகப்பட்டவன் இது அழகர் மலையில அவதாரம் எடுத்திருக்கின்றான், பிறந்திருக்கின்றான். அப்ப ஒரு தர்மவானாக பிறந்திருக்கின்றான். அந்த தருணத்திலே அங்கே ஒரு பெண்ணாகப்பட்டவள் சென்று கொண்டிருக்கிறாள். அந்த பெண்ணை பார்த்து ஒருவன் என்ன பண்ணா, காம இச்சை கொண்டு அவளை பாலியல் பலாத்காரம் பண்றான். இது அப்பயே நடந்திருக்கு. அந்த பாலியல் பலாத்காரம் இந்த காலத்திலேயே அதிகமா நடந்துகிட்டு இருக்கு. அப்ப பாலியல் பலாத்காரம் பண்ண ஒருத்தர் போகும் பொழுது இந்த யமதர்மனாகப்பட்டவன் அவனை என்ன பண்றான் அப்படின்னா பயங்கரமாக தாக்குகின்றான். இதை பார்த்தான் சிவனாகப்பட்டவன். இந்த பூமியில நீ பிறந்து அந்த அதர்மத்தை தட்டி கெட்ட காரணத்தினாலே இனிமே உன்னை யாரு பார்த்தாலும் பயப்படணும் அப்படின்னு சொல்லி சிவனாகப்பட்டவர் என்ன பண்ணார் அப்படின்னா, யமதர்மராஜனுக்கு இரண்டு பக்கத்திலும் கோரை பற்களை கொடுத்துட்டார்.
அகோரமா முகமாறட்டும்.
அப்ப அந்த முகம், அந்த கோரைப்பல் வந்துட்டாலே அப்புறம் அகோரம் தானே, அந்த முகமாகப்பட்டது மாறிடுச்சு.
அதான்
அகோரம் அழகா இருந்தது அகோரமாக மாறிடுச்சு. அப்ப இந்த உருவத்தை பார்த்தாலே ஆஹா அப்படின்னு சொல்லி எல்லாரும் பயப்பட ஆரம்பிச்சாங்க. அப்ப எங்கும் தர்மம் நிலைநாட்டப்பட்டது. அப்பதான் யமதர்மன் நினைக்கிறாரு, நம்ம இந்த பூமியில இந்த மக்களுக்கு நல்லதானே செஞ்சோம், தர்மத்தை தான் நிலைநாட்டணும், ஆனா நல்ல உருவத்தை சிவனாகப்பட்ட அகோரமாக்கி கொடுத்துட்டாரே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டு இவருடைய பாட்ட நாராயண வென்றார். அப்ப வேண்டிய உடனே அங்கே அழகராகப்பட்டவர் அழகு முகத்தோடு யமதர்மனுக்கு காட்சி கொடுக்கிறார். அப்ப யமதர்மனுக்கு காட்சி கொடுத்த உடனே அந்த யமதர்மன் என்ன பண்றாரு, ஐயா திருமாலே, நீ இனிமே இந்த இடத்தை விட்டு போகக்கூடாது, இங்கேயே இருக்க வேண்டும், உன் அழகை நான் பார்த்து ரசித்துக் கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி, என்னுடைய முகம் அழகில்லாமல் போய்விட்டது, உன்னுடைய அழகை நான் ரசிக்கிறேன் அப்படி சொல்லி அந்த அழகரை அங்கே இருக்க வைத்தார். அப்ப அந்த யமதர்மனுடைய வேண்டுகோளுக்கு இணங்கி திருமாலாகப்பட்டவர் அந்த இடத்திலே குடிகொண்ட காரணத்தினாலே அந்த இடத்திற்கு திருமால் வந்து இருந்த காரணத்தினாலே திருமால் இரும் சோலையாக மாறியது. இன்றும் அந்த alagar kovil அந்த திருமாலின் சோலையிலே அர்த்தஜாம பூசை நடத்துகிறது யார் என்று சொன்னால் யமதர்மனாகப்பட்டவன் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்கிறது.
யமதர். ஆமா.